இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நீதிமானுக்கே கஷ்டம் என்றால் பாவியாகிய எனக்கும் உங்களுக்கும் எங்கே நிற்கப் போகிறோம் என்று நமக்குள்ளே எனக்குள்ளே ஒரு வினா எழும்புகிறது. அதை தான் இன்று நாம் சிந்தித்து இன்றைய வேத வசனங்கள் மூலமாக தியானிக்க போகிறோம். நீதிமான் என்பவர் யார் என்றால், நீதியாய் மானை போன்று துள்ளி ஓடக்கூடியவர். இந்த மான் பார்த்தீங்கன்னா அது தன் இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த நீதிமானும் கூட நீதியான இந்த பைபிள் வசனங்களை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பார். இந்த பைபிளில் சொன்ன எந்த ஒரு காரியத்தையும் மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த பைபிளில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுள்ள வார்த்தை. இந்த வார்த்தை என்னை பரலோகம் கொண்டு போகும் என்று அவர்களுக்கு தெரியும். அப்படி என்றால் பாவி என்றால் யார்? பாவி என்று சொல்லப்படுகிறவர்கள் நானும் நீங்களும் தான். என்ன பிரதர் இப்படி சொல்லிட்டீங்கன்னு சொன்னா, சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறுகின்ற காரியத்தினாலும் எல்லோரும் இருக்கின்ற காரணத்தினால் நாம் எல்லோரும் பாவிகள். இதை நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீதிமான் ஒருவனும் இல்லை. இதை நான் சொல்லல, வாழ்க்கையிலே அனுபவம் மிக்க பவுல் சவுலாய் இருந்து பவுலாய் மாறியவர் சொல்லுகிறார், நீதிமான் ஒருவரும் இல்லை. பிரசங்கின் புத்தகம் ஏழு இருபது இவ்வாறு சொல்கிறது, பாவம் செய்யாமல் நன்மையே செய்யத்தக்க நீதிமான் ஒருவரும் இல்லை. பாவம் செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பெரிய ஊழியக்காரன்லேருந்து என்ன போன சிறிய வேலைக்காரன் வரைக்கும் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பிரசங்கியார் சொல்றாரு, நன்மையே செய்யத்தக்கதாக சரியாக வாழ்க்கையில் நடந்து நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் உண்மையாய் ஜீவனுள்ள இயேசுவின் உத்தரப்படி செய்கிற ஒருவனுமே இல்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்ன என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பேதுரு நாலு பதினெட்டு இவ்வாறு சொல்கிறது, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? இந்த வசனத்துல மூன்று காரியங்களை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். நீதிமான், பக்தி இல்லாதவன், பாவி. இவங்க எல்லாமே ரட்சிப்பை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. சில சபையில சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பாரம்பரிய சபையினரை பார்த்து, சிஎஸ்ஐ சபையினரை பார்த்து சொல்லுவாங்க, பிரதர் ரட்சிக்கப்பட்டீங்களா அப்படின்வாங்க. அதற்கு உண்டான பதிலை ஆண்டவரோடு பழகிய பேதுரு, எந்த பேதுருவை பார்த்து ஆடுகளை மேய்ப்பாயா என்று சொன்னாரோ, எந்த பேதுருவை பார்த்து நீ ஒரு பாறை, உன் மேலே திருச்சபை கட்டுவேன் என்று சொன்னாரோ, அந்த பேதுரு எழுதுகிறார் ஒன்று பேதுரு நாலு பதினெட்டிலே, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிது, பக்தி இல்லாதவன் பாவி எங்கே நிற்பான்? அப்ப நம்ம நீதிமானா இருக்க வேண்டும், பக்தி உள்ளவனா இருக்க வேண்டும், பாவம் செய்யாமல் இருக்கக்கூடாது. இந்த மூணு கண்டிஷனும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் பரலோகம் இருக்கிறது. நீதி மொழிகள் நான்கு பதினெட்டு, நீதிமான்களுடைய பாதை நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீங்களும் நானும் நீதிமானாய் இருப்போமேயானால் உங்கள் பாதை என் பாதை நடு பகல்ல அதிகமாக பிரகாசிக்கிற சூரியனை போன்று இருக்குமா? அதை தான் சில பேர் ஆறான்னு சொல்லுவாங்க. இயேசுவை பார்த்தா அவர் முகம் அவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னுவாங்க. நீதிமான்கள் பிரகாசமாய் இருப்பார்கள். சில பேரை பார்த்தீங்கன்னா அவங்க ஜெபம் பண்ணிட்டு உபவாசம் இருந்து வரும் பொழுது அவங்க முகம் அப்படியே ஜொலிக்கும்.
எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது, நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். முகம் அப்படியே பிரகாசமாயிரும். நான் கூட ஜெபிக்கிற நேரத்தில் என் முகத்தை பார்த்து நானே ஆசைப்படுவேன், எவ்வளவு ஜொலிப்பு ஜெபிக்கும் பொழுது வருகிறதே. நாம் உலக காரியத்தில் இருக்கும் பொழுது நம்ம முகம் இப்படி இல்லையேன்னு நானே ஆதங்கப்பட்டிருக்கிறேன். நீதிமொழிகள் பன்னிரெண்டு பத்து சொல்கிறது, நீதிமான் தன் மிருக ஜீவனை கனம் பண்ணுகிறான். நம்ம நீதிமானா ஏன் இருக்க முடியலன்னா தன் மிருக ஜீவனை கனம் பண்ணுகிறான். நீங்க உங்களுக்குள் இருக்கிற அந்த மிருக ஜீவனை கனம் பண்ணுகிறவர்களாய் இருப்பீர்களே ஆனால் நீங்க நீதிமானாய் இருக்க முடியாது. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மிருக ஜீவனை, அந்த பாவ செயல்களை, பாவத்தை தூண்டுகிற அந்த பொல்லாத சாத்தானுடைய கிருகைகளை தூக்கி போட வேண்டும். ஆனால் நீங்க நீதிமானா இருப்பீங்கன்னா உங்களுக்கு துன்பங்கள் அநேகமாயிருக்கும். என்னுடைய நண்பர் ஒருவர், நான் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, அவர் என்னிடத்தில் பேசும் பொழுது அவர் பட்ட கஷ்டங்களை எல்லாம் எனக்கு சொன்னார். நான் இதுவரை அவருக்காக தனிப்பட்ட முறையில் ஜெபிக்கவில்லை. ஆனால் நேற்றிலிருந்து அவருக்கு தனிப்பட்ட முறையிலே அவர் பெயரை சொல்லி அவர் சொன்ன ஒவ்வொரு கருத்துக்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். ஏன்னா அந்த அனுபவம் எனக்கும் இருக்கு. வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. நீதிமான் நீதிமொழிகள் முப்பத்தி நாலு பத்தொன்பதிலே நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். நீங்க நல்லவங்களா இருக்க முயற்சி பண்ணீங்கன்னா, நான் நல்லவனா இருக்க முயற்சி பண்ணேன்னா, உங்களுக்கும் எனக்கும் வருகிற துன்பங்கள் அநேகமாயிருக்கும். ஆனா ஒண்ணுங்க, அந்த அநேக துன்பத்திலும் நம்ம கர்த்தருக்கு விசுவாசமாய் இருந்தால், அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் நின்று அவனை விடுவிப்பார். நீங்க கவலையே படாதீங்க. யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ, ஆண்டவரை சுதிச்சு, ஆண்டவரை போற்றி, ஆண்டவரை வாழ்த்தி ஆராதிக்கிற பிள்ளைகள், கஷ்டப்படுகிறவர்கள் தயவு செய்து கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களுக்காக நின்று விடுவிப்பார். எசேக்கியேல் பதினெட்டு நாலு இவ்வாறு சொல்கிறது, எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், இயேசுவுக்கு எவ்வளவு பிரியம் பாருங்க. ஒரு ஆத்துமா கூட கெட்டு போகக்கூடாது, எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள். தகப்பன் ஆத்துமா எப்படியே எப்படியோ அப்படியே மகனின் ஆத்மாவும் என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமா சா. இந்த மூன்று காரியங்கள் சொல்றார். எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையது. தகப்பன் ஆத்துமா, அதாவது என்னுடைய ஆத்துமா, இயேசுவினுடைய ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனுடைய ஆத்துமா இருக்க வேண்டும். அப்படியும் இருக்க முடியவில்லை என்றால் பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். அது ஒரு கர்ஸ் ஆண்டவர் கொடுக்கிறது. நீ பாவம் செஞ்சுக்கிட்டே, நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பேனே ஆகில் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் ஆத்துமா என் ஆத்துமா செத்து போகும். சிலர் சொல்லுவாங்க என்னை பார்த்து, பிரதர் நீங்க வாழ்க்கையை அனுபவிக்கவே இல்லை. இந்த வாழ்க்கையை அனுபவிச்சா செத்து போவோன்னு தெரிஞ்ச நான் ஏன் அதை அனுபவிக்கிறேன்? அதான் என்னுடைய கேள்வி. மத்தேயு ஏ பதினேழாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து மூன்று வசனங்களை பார்க்கும் பொழுது இயேசு மறுரூபமானார். தேவ தாய், ஆண்டவரின் தாயார் கொடுத்த அந்த சரீரத்திலிருந்து அவர் மறுரூபமாகிறார். பரலோகத்தில் இருக்கிற தேவனாய் மாறுகிறார். சூரியனை போன்று அவர் முகம் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வஸ்திரங்கள் வெளிச்சத்தை போன்று இருந்தது. எவ்வாறு நிலவு வெளிச்சம் இருக்கிறதோ, எவ்வாறு வானத்திலே விண்வெளியிலே வெளிச்சங்கள் இருக்கிறதோ, அதை போன்று ஆண்டவருடைய ஆடைகள் வெளிச்சமாயிருந்தது. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடு பேசுகிறவர்களாய் காணப்பட்டார்கள். எந்த மோசே செத்து போனாரோ, எந்த எலியா எடுத்து கொள்ளப்பட்டாரோ, அவர்கள் இருவரும் ஆண்டவராக இயேசுவோடு அந்த மறுரூபமாய் இருக்கிற மலையிலே முகமுகமாய் பேசி கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த சீடர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். உபாகம புத்தகம் முப்பத்தி நாலு ஐந்து சொல்லுகிறது, மோசே கர்த்தரின் வார்த்தையின்படியே மரித்தார். மரித்து போன மோசேவை ஆண்டவர் கொண்டு போய் மறுரூப மலையிலே முழு சரீரமாய் முகமுகமாய் காட்டுகிறார் என்றால், ஆண்டவருக்காக ஆண்டவரின் சொல்படி நீங்களும் நானும் வாழ்வோமே ஆனால் ஏன் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் மோசேவுக்கு செய்ததை நமக்கு செய்ய மாட்டாரா? சிந்தித்து பாருங்கள். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினொன்னிலே எலியா எரியும் நெருப்பு ரதத்திலே எடுத்து கொல்லப்பட்டார். அக்கினி ரதம், நெருப்பு நரம், நெருப்பு ரதம். அந்த ரதத்திலே அவன் அமர்ந்து கொண்டு பரலோகம் எடுத்து செல்லப்பட்டான்.
எலியா எடுத்து சொல்லப்பட்டது, எடுத்து செல்லப்பட்டது உண்மை என்றால், நீங்களும் நானும் கூட ஆண்டவருக்காய் ஊழியம் செய்து மரிப்போமேயானால் உங்களையும் என்னையும் கூட ஆண்டவர் எடுத்துச் செல்வார் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கடைசியாய் உங்களை ஒரே ஒரு வேண்டுதலுக்கு வைக்கிறேன். என்ன வேண்டுதல்? எனக்கு காசு கொடுங்க, காசு கொடுங்கன்னா ஜிபே தரேன், யூபிஐயில் அனுப்புங்க, கேஷ் அனுப்புங்க, டிமாண்ட், அதெல்லாம் கிடையாதுங்க. நீதிமானுக்கே கஷ்டம்னு ஆண்டவர் சொல்லிட்டார் இல்லையா? அப்போ நீங்களும் நானும் எங்கே நிற்க போகிறோம்? சிந்தித்து பாருங்கள். இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் படித்து தியானித்து பாருங்கள். தயவு செய்து எனக்காக உங்கள் காலில் விழுந்து கேட்குறேன், என்னைக்கு சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து பாருங்க. நீங்கள் எல்லாரும் உங்கள் ஆத்துமா எல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடையது என்று இயேசு வசனத்தின் மூலமாக சொல்லியிருக்கிறார். எசேக்கியேல் பதினெட்டு நாலு. எனவே உங்கள் ஆத்துமா பரலோகம் போக வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். உங்கள் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாம் பரலோகம் போகணும்னு இயேசு விரும்புகிறார். இந்த வசனத்தை கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.